டியர் ட்ரெயின் பேசஞ்சர்ஸ், இன்றைக்கி நம்ம செஷனில் ஜபல்பூர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் விட்டுருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்க போகிறோம். வண்டி எண் 02122 ஜபல்பூரிலிருந்து மாலை 7:31 மணிக்கு நைன்பூர், காண்டியா, பல்லார்ஷா, விஜயவாடா, சென்னை எக்மோர், விழுப்புரம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி வழியாக கன்னியாகுமரி வரை செல்லும் கோடை சிறப்பு விரைவு வண்டி ஏப்ரல் 18 முதல் ஜூலை 25 வரை மொத்தமாக 15 முறை இயக்கப்பட உள்ளது. அதுபோல் வண்டி எண் 02121 கன்னியாகுமரியிலிருந்து மாலை 7:05 மணிக்கு திருநெல்வேலி, திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம், சென்னை எக்மோர், விஜயவாடா, பல்லார்ஷா, காண்டியா, நைன்பூர் வழியாக ஜபல்பூர் செல்லும் சிறப்பு கோடை விரைவு வண்டி ஏப்ரல் 20 முதல் ஜூலை 27, 2024 வரை மொத்தமாக 15 முறை இயக்கப்பட உள்ளது.